மனிதன் ஏன் மனிதனாக பிறக்கணும்? மனிதனாக பிறக்கிறதுக்கான காரணம் என்ன? இது சொல்லணும்னா உதாரணம் தான் சொல்லணும். கல்யாணம் முடிச்சு விட்டா ஏன் குழந்தை பெற்றீங்கன்னு தான் கேட்கணும். ஏன்னா இந்த மனிதன் பிறக்கிறதுக்கு முன்னுக்க கோடான கோடி வருடத்துக்கு முன்னுக்க இந்த பிரபஞ்சம் இந்த இயற்கையை படைச்சிட்டு அப்படியே வெறுமனே இருக்குது பார்த்தோம். இது ரசிக்க முடியக்கூட யாருமே இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் என்ன செய்யலான்னு இந்த பிரபஞ்சம் யோசிக்கும் போது தான் ஒரு மனிதனை உருவாக்குச்சு. இப்போ என்கிட்ட ஒரு சிலவங்க கேள்வி கேட்குறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் கூட கேட்டிருந்தார், மனம்தான் ஒரு மனிதனுக்கு பிறப்பு காரணம் அப்படின்னா முதல் மனிதனுக்கு என்ன மனம் இருந்திருக்கும்? முத முத மனிதனாக பிறக்கிறதுக்கு என்ன காரணம் இருந்திருக்கும்? அது யோசிக்கணும்ல. எண்ணங்கள் தான் ஒரு பிறப்புக்கு காரணம் அப்படின்னா முதல் மனிதனுக்கு என்ன எண்ணமாக இருந்திருக்கும் பிறக்கும் போது? நீ காலைல கூட நான் யோசித்த விஷயம், நீ காலைல அதிகாலையில் எழுந்திரிச்சிட்டு யோசித்தேன், ஏன் இந்த மனிதன் பிறந்து இவ்வளோ கஷ்டப்படணும், ஏன் இந்த மனிதன் எப்படி உருவாகியிருப்பான், மொத மொத எப்படி உருவாகியிருப்பான் அப்படின்னு. இதுக்கு நேற்று தந்திரா படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னார். சர்வாங்கர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இவன் இந்த பூமிக்கான மனிதனாங்க கூட கொஞ்சம் சந்தேகமாக இருக்குன்னு கேட்குறாரு. இது தர்க்கத்துக்கு கரெக்டாக இருக்கும், யோசிச்சு பாருங்களேன். சர்வாங்கர் சொல்கிறார், ஒரு மனிதர், சர்வாங்கர்னு ஒரு மனிதர் சொல்கிறாரு, இந்த மனிதன் இந்த பூமிக்கான மனிதன் இல்லைங்கிறாரு, வேற்று கிரகத்திலேருந்து வந்திருக்கலாமோ அப்படிங்கிறாரு. ஏன்னா உருவானதுக்கான செயல்பாடே கிடையாது. குரங்கிலிருந்து மனிதன் வர்றான்னு சொல்லி டார்வினோட கருத்து தவறுங்கிறார் ஓஷோ. காரணம் என்னன்னு கேட்டால், என்னைக்கா ஒரு நாள் இவன் குரங்கா பிறந்திருக்கணும். எங்கேயோ ஒரு இடத்துல யூடியூப்பில் ஏதோ காமிக்கிறாங்க, மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி குரங்கு மாதிரினா அவன் ஆக்டிவிட்டி வேறு பார்த்து. மனிதன் குரங்குல இருந்தால் பிறக்கலை பார்த்து, அவன் அவனாக தான் பிறந்திருக்கான் பார்த்து. பரிணாம வளர்ச்சியில் காமிக்கிறாங்கன்னா அது விஞ்ஞானபூர்வமாக காமி. விஞ்ஞானமெல்லாம் விஞ்ஞானத்துக்கு முன்னே ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கோ. விஞ்ஞானம்லாம் இந்த இடத்துக்கு விஞ்ஞானத்துக்கு முன்னுக்கு வரவே முடியாது பார்த்து. ஐன்ஸ்டீன் கூட ஒரு வார்த்தை சொல்லுவார், ரெண்டையும் கலந்து தான். அதுதான் எனக்கு ஓஷோ பிடிச்ச ஒரு காரணம் என்னன்னு கேட்டால், விஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் ஒரு மிக்கில் பண்ணுவார், பார்த்துக்கோ, சேர்ப்பார் பார். விஞ்ஞானம் இல்லாத ஞானம் ஒரு மடமை பார்த்துக்கோ, விஞ்ஞானம் இல்லாத விஞ்ஞானம் அது ஒரு குருடு பார்த்துக்கோ. ரெண்டும் கலந்தது தான் வாழ்க்கையை பார்த்துக்கோ. இன்றைக்கி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா விஞ்ஞானம் நான் பேசிக்கிட்டே இருந்தால் நான் உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான் எங்கேயா ஒரு இடத்துல. உங்கள்கிட்ட கடத்துது அப்படின்னா விஞ்ஞானம் தானே. இந்த கருவி கேமரா இல்லாமல் எப்படி நான் உங்கள்கிட்ட பேச முடியும்? உங்களை நான் எப்படி பார்க்க முடியும்? ஃபோனில் இப்போ கையில் ஃபோன் வச்சுருக்கீங்க, விஞ்ஞானத்தோட வெளிப்பாடு தானே. அப்போ விஞ்ஞானமும் விஞ்ஞானமும் சேர்ந்துருச்சுலாம். இதுதான் ஓஷோட்ட பிடிச்சது எனக்கு. சிலவங்க அப்படியே ட்ரையாக போயிடுறாங்க. இதுக்குள்ளே விஞ்ஞானம் நாம் உபயோகப்படுத்துகிற எந்த ஒரு இதுவும் நான் யூஸ் பண்ண மாட்டேன், விஞ்ஞானம் கண்டுபிடிச்சேன்னா அப்புறம் எதுக்கு வாழணும்? ஒரு சேவிங் பண்ணுற பிளேடு கூட விஞ்ஞானம் தானே.
ரெண்டும் கலந்ததான் வாழ்க்கை, இல்லைன்னா நம்ம ஒதுக்க முடியாது. இந்த சைக்காலஜியில் பார்த்தீங்கன்னா அந்த பெட்டில் படுக்க வச்சு பின்னோக்கி கூட்டிகிட்டே போவாங்க. அது ஓஷோவோட சத்தம் போடுவார், வேண்டாம் அவனை விட்டுருங்க அப்படிங்கிறாரு. ஏற்கனவே உள்ள பதிவில் தான் அவன் நாரி போய் திரியிறான், புண்டக்க மண்டக்க குழம்பு போயிருக்கான். திருப்பி போய் பின்னால் உள்ளதை நோண்டிக்கிட்டே போனான் ஆறுன புண்ணை நோண்டின மாதிரி தானே. அவன் இருக்கிற மனசை கடக்கிறதுக்கு வழி இல்லாமல் அவன் திருப்பி திருப்பி பின்னோக்கி போய் அவன் கருவுக்கு, தாயுடைய கருவுக்குள்ளே போய் போன ஜென்மத்துக்கு எங்கே போறேன்ட்டு இப்போ உள்ளதே பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இதை போன ஜென்மத்தை வேறு இழுத்துட்டு வந்து நான் கன்னியாகுமரியில் பிறந்தேன்னு ஒருத்தன் சொல்லி இங்கேருந்து கன்னியாகுமரி போய் அங்கே உள்ள பாட்டியை பார்த்து நீ தான் போன ஜென்மத்தை என் தாயின்னு போய் சொன்னால் இருக்கிற வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை பத்தாதா? இல்லை இன்னொரு பிரச்சனை வேறு உருவாக்குறதா? என் ஃப்ரெண்டு ஒருத்தர், எல்லாம் கலந்ததான், அதுக்காண்டி தான் சொல்கிறேன். ஃப்ரெண்டு ஒருத்தர் நாற்பது வயசு ஆயிடுச்சு. அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு இவரை தூ வளர்த்தவங்க. நான் என்னுடைய ஃப்ரெண்டாக குழந்தையா இருக்கும்போதே தூக்கிட்டு வந்து வளர்த்துருக்காங்க, குழந்தை இல்லைன்னு சொல்லி. நாற்பது வயசில் அவங்க அம்மா அப்பா வளர்த்த தாய் தகப்பன் இறக்கும் போது ஒரு வார்த்தையை விட்டுவிட்டாங்க, நீ கன்னியாகுமரியில் தான் பிறந்த, அங்கேருந்தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தோன்னு அட்ரஸை கேட்டு அங்கே போய் தொல்லையை உருவாக்கிட்டு இருக்கார். அங்கே போய் கல்யாணம் முடிச்சு இவருக்கு பிள்ளை இருக்குது என் ஃப்ரெண்டுக்கு, அவர் அங்கே போய் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு. அங்கே உள்ள ஒரு வயசான அம்மா போய் ஆட்டிக்கிட்டு இருக்காரு, நீ தான் நம்மளை எங்கள் அம்மான்னு சொல்லி. ஒரு சாதாரண நிகழ்வுக்கு இந்த பிரச்சனையாக இருக்குது, நடைமுறைக்கு சொல்கிறேன். இதில் மன ரீதியாக போய் உள்ளே நோண்டி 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 போன ஜென்மத்துக்கு போனால் இருக்கிற பிரச்சனையை தாங்காமல் அந்த பிரச்சனையை சேர்த்தா வாழ முடியும். அதனால தான் இறைவன் அந்த ஐந்து தொழிலை மறைத்தும் தொழில் பண்ணியிருக்காரு. பக்கம் நீ இதை ஞாபகம் வச்சுட்டே இருந்தேன்னா இப்போ வாழ முடியாதுப்பான்னு சொல்லி மறக்க வச்சுக்கிட்டே இருக்கான். மரணம் ஒரு மரணம் மரணிக்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இதில் மனம் மரணிக்குது பார்த்தீங்களா? மனம் இல்லாமல் போகுது பார்த்தீங்களா? மறந்துடும் பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய வரம் தெரியுமா? மனிதன் பிறக்க காரணம் திருப்பி சொல்லிடுறேன், அவன் ஆனந்தமாக அற்புதமாக ஆச்சரியமாக வாழணுங்கிறக்காக அழகாக வாழணும் தான் இந்த இயற்கை படைச்சது பார்த்தீங்க. இதை சொன்னோன்னு இன்னொரு ஞாபகம் வருது, தமிழை பற்றி ஞாபகம் வருது. ஒருத்தன் தூங்கிக்கிட்டே இருந்து சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்திருக்கேன், தூங்கிட்டு இருக்கேன், அழகாக பேசிக்கிட்டே இருக்கேன் தமிழில் பார்த்து, சிரிச்சுட்டே அமைதியாக சிரிச்சுட்டு புன்னகையோடு பேசிகிட்டே இருக்கேன். ஒரு ஃப்ரெண்டு உசுப்பி கேட்டான், என்னடா செய்கிற, தூங்கிக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கு. இல்லை தூக்கத்தில் தமிழ் பேசுகிற கூட அவ்வளோ அழகாக இருக்கு அப்படின்னாடா பார்த்து. இது சொன்ன இன்னொரு ஞாபகத்துக்கு வருது. ஓஷோ ஒரு தடவை ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் தங்கியிருக்காரு. அந்த நேரம் பார்த்தா ஒரு அரசியல்வாதி அதே ரூமில் தங்கியிருக்காரு, இவர் ரூம்லேயே. சரின்னு ஒரு ரெண்டு மணி போல் பாத்ரூம் போகணுன்னு லைட்டை போட்டால் இப்படி கும்பிட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாராம் பார்த்துங்க அவர், அந்த அரசியல்வாதி. அப்போ தான் பார்த்து கேட்டாரா, காலையிலேருந்து கேட்டு கேட்டு அப்படி நின்றுச்சு போலுக்கு அப்படிங்கிறாரு. யாரோ தெரிஞ்சு தெரியாத எல்லாரையும் கும்பிட்டு கும்பிட்டு இப்படி சிரிச்சுக்கிட்டே கும்பிட்டது நைட்டு எங்கே ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு தெரியல அப்படின்னாரு. எவன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு தெரியல, இப்போ அவன் நைட்டு ரெண்டு மணிக்கு உட்காந்து ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு அவன். அப்பா இவருடைய வாழ்க்கைக்குள்ளே போடா. இப்போ கூட சொன்னார் நிறைய விஷயங்கள் அவர் நடந்த வாழ்க்கையிலேருந்து சொல்லணும், எவ்வளோ தூரம் தான் சொல்கிறது.
ஓஷோடைய வாழ்க்கை வரலாறு சொல்லலை, அவர்கிட்ட நடந்த விஷயம் ஒரு விஷயத்தோடு தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கருத்துக்கு வரணும்ல, என்னைக்கு கருத்துக்கு வரணும்னு சொல்லி தான் இப்போ ஆரம்பிக்கிறேன். ஒரு தடவை அவருடைய வாத்தியாரோட ட்ரெயினில் போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஸ்டேஷனில் போய் நின்றுச்சு. அப்போல்லாம் ஒரு காலகட்டம்னா ஒரு ட்ரெயின் தான் போகும், அதே ட்ராக்கில் தான் அந்த ட்ரெயின் வரும். அந்த மாதிரி காலகட்டம் சொல்கிறேன். இப்போ உள்ள மாதிரி போ ஒரே ட்ராக்கில் நாலஞ்சு ட்ரெயின் வர்ற காலகட்டம்லாம் அப்போ கிடையாது, ஓஷோ காலம். அப்படி ஒரு ஸ்டேஷனில் போய் நிற்கும் போது பார்த்தா அந்த இடத்து ஊ அந்த ஸ்டேஷனை சுற்றி மாமரமாக இருக்கும், அழகழகாக பழுத்துருக்கு. இவரும் ஒரு சார் என்ன செய்ய ப்ரொஃபஸர், அவர் காலேஜ் ப்ரொஃபஸர். மேலே ஏறி போய் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ப்ரொஃபஸர் முதல்ல ஏறிட்டார் மரத்து மேலே, பின்னால் ஓஷோ ஏறி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்க மாம்பழம். சீக்கிரம் இறங்க, அஞ்சு நிமிஷம் தான் ட்ரெயின் நிற்குன்னு போட்டிருக்கேன், பத்து நிமிஷமாக இன்னும் இறங்காமல் இருக்கும் அப்படின்னு. நீ நல்லா மாம்பழம் சாப்பிடு, நல்லா சாப்பிட்டு உனக்கு திருப்தி ஆகிற வரைக்கும் சொல்லு, முடிஞ்சிருச்சு திருப்தியாக இருக்குன்னு சொல்லு, அப்புறமேட்டு நம்ம ட்ரெயின் போகும் அப்படின்ட்டு இருக்காரு. அது எப்படி போகும், நமக்கு முன்னுக்கு தான் அவன் எடுத்துகிட்டு போயிடுவாங்களே இன்ஜின் டிரைவர் அப்படின்னா, நம்ம இறங்காமல் ட்ரெயின் போகாதுப்பா அப்படின்ட்டு இருக்காரு. மிரண்டுட்டார் ஓஷோ. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறார். அந்த சாரை பார்த்து மேலே பாரு அப்படின்ட்டாரு. எனக்கு மேலே அப்படி இன்ஜின் டிரைவர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரா பார்த்து. நம்ம வழி விட்டால் தான் அவர் இறங்குவார். ஏய் ஒழுங்காக இருக்கணும், நாங்கள் சாப்பிட்ற வரைக்கும் இங்கேருந்து சத்தம் போட்டுட்டு இருக்காரா அவர் இன்ஜின் டிரைவர். அவர் மிரண்டு போய் சாப்பிட்டுட்டு இருக்காரு. விட்றா நான் வேற ட்ரெயின் எடுத்துகிட்டு போகணுங்கிறார். என் பையன் முழுசாக சாப்பிடணும், நீ முழுசாக சாப்பிட்டு முடியும், அதுக்கப்புறம் வேறு இறங்குவோம் கீழே அப்படின்னாராம். அவர் வாழ்க்கை நடந்ததெல்லாம் சுவாரஸ்யமாக இருக்கும் அவருடைய லைஃப்பில். எவ்வளோ சொல்கிறது, ஒரு தடவைலாம் பார்த்தா அவர் ஸ்கூலில் படிக்கும் போது ஒரு பெரிய கேட்டிருக்கும். ஸ்கூலில் ஒரு பெரிய கேட்டிருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ உள்ள மாதிரி பெரிய கேட், பஸ்ஸு வேன் போகிற அளவுக்கு கேட்டு கிடையாது, மீடியமான கேட்டு, ஒரு நாலு அடி கேட்டு இருக்கும். அதுதான் அதுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்கன்னு கேட்டால் அந்த அந்த காலேஜில் அந்த ஸ்கூலில் யானை கேட்டுன்னு வச்சுருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு அது பெருசாக தெரியுமா, அந்த பெரிய கேட்டு மாதிரி தெரியும் குழந்தைகளை பார்க்கும்போது. யானை கேட்டு யானை கேட்டுன்னு சொன்னாங்க. அது ஓஷோ சும்மா இருக்க வேண்டாமா, யானை கேட்டுன்னு சொல்கிறீங்க, அது எப்படி யானை கேட்டு, யானை எதுவும் வந்துட்டு போச்சா அப்படின்னு கேட்டார் அந்த கேட்டில். அதெல்லாம் இல்லை, பெருசாக இருக்கனால நாங்கள் யானை கேட்டுன்னு வச்சுருக்கோம். ஏன்னா சின்னது பள்ளி சைடில் ஒரு ஆள் போகிறதுக்கு சின்ன கேட்டு இருக்கும், அதனால் இது பெருசாக இருக்குன்னா யானை கேட்டு. யானை போகாத கேட்டுக்கு எப்படி யானை கேட்டுன்னு சொன்னீங்க அப்படின்னாராம். கடைசியில் ஒரு நாள் என்ன செஞ்சுருக்காரு, பதினாலு வயசு பார்த்து அங்கே உள்ள ஜமீன்தார் ஒருத்தர் யானை வளர்த்துருக்காரு அந்த ஊரில், குஜுவாடாங்கிற ஊரில். அங்கே யானையை கேட்டிருக்காரு, இந்த மாதிரி யானை வேணும் எனக்கு அப்படின்னு. ஏன்ப்பா அப்படின்னாரு. இந்த ஒரு ஸ்கூலில் ஒரு யானை போகாத கேட்டுக்கெல்லாம் யானை கேட்டுன்னு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து யானையை கூட்டிகிட்டு வந்து யானை பாகனோடு வந்து அந்த யானையை அந்த கேட்டுக்குள்ளே விட்டால் யானை உள்ளே போக முடியலையா பார்த்து. அது மேலே ஏறி உட்காந்துட்டு சொல்கிறாரு, அவர் தான் மேலே ஏறி வர்றாரு அங்கே வீட்டில் இருந்து அந்த ஜமீன்தார் வீட்டில். அது சொல்கிறாரா, யானை கூட நுழையாத கேட்டுக்கு பேர் யானை கேட்டுட்டு இவங்க வச்சுருக்காங்க அப்படின்னு சத்தம் போட்டிருக்காரு. அது தள்ளு ஃபுல்லாக திரிஞ்சு வெளியில் வந்துருச்சு.
ஸ்கூலுக்குள்ளே போயிடுச்சு. திருப்பி ஒரு தடவை அது மிரளுது, அந்த கேட்டை பார்த்துட்டு யானை மிரளுதா பார்த்து திருப்பி இதில் போட்டு அவங்க கோயில நம்மள அப்படின்னு சொல்லி திருப்பி சிரமப்பட்டு வெளியில் போகணும்ல, திருப்பி அங்கே கொண்டு ஒப்படைக்கணும்ல அந்த யானை அப்படின்னு திருப்பி தத்தாக்க பொத்தக்க வெளியில் வந்து பிதுங்கி வெளியில் வந்துருச்சு. திரும்பி பார்த்து திரும்பி யானையை திருப்பி சொன்னாராம் ஸ்கூலை பார்த்து, இப்போ இனிமேல் சொல்லுங்கள் யானை கேட்டுட்டு, இப்போ யானை உள்ளே போயிட்டு வந்துருச்சுன்னு சொன்னாராம். ஊழ குசும்பு செய்கிறதுல அவரை மாதிரி ஒரு ஆளாக பார்க்க முடியாது. அப்போ போய் ஜமீன்தார்ட்ட போய் விட வேண்டியதானே. இவர் இந்த யானையில் வர்றதை பார்த்து பெரும் கூட்டம் கூடிருச்சான் ஸ்கூல்லையும் வெளியிலையும். அப்போ அந்த ஜமீன்தார்ட்ட சொல்லியிருக்காரு, நீ இப்படி போனீங்கன்னா உன்னையெல்லாம் கூட்டம் வராது, ஏன்னா நீ மட்டும் தான் போயிட்டு இருப்ப ரோட்டில் அப்படின்னாரா. இதுக்கெல்லாம் ஒரு டெக்னிக் வேணும்னு சொல்லிட்டு இறக்கி விட்டு வந்தாரா. பார்த்து மனிதன் ஏன் பிறக்கணும்? ஆனந்தமாக, அமைதியாக, சந்தோஷமாக, அன்பாக, கருணையாக, நேசமாக, பாசமாக, விசுவாசமாக எல்லார்ட்டையும் எல்லாத்திட்டையும் பார்த்து எல்லார்ட்டையும் எல்லாத்திட்டையும் பார்த்து எல்லாத்திட்டையும் பார்த்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை அது உங்களை பாதுகாக்கணும். இந்த டேபிள் டெய்லி தொடப்பேன், எல்லாமே கார்னர் பீஸ் தான் பார்த்து. இது ஒரு நாற்பது வருஷமாக இது என் கூட பயணிக்குது இந்த டேபிள். இது வரைக்கும் இந்த இதில் நான் அடி வாங்கினது கிடையாது பார்த்து. அதான் சொல்லேன், எல்லாத்தையும் நேசிங்கிறேன் பார்த்து. இதுவே நேசிக்கும் போது ஏன் உயிருள்ள மனிதனை நேசிக்கக்கூடாது, உயிருள்ள ஒரு பிராணிகளை நேசிக்கக்கூடாது? ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு எனர்ஜி இருக்குது பார்த்து. ஒரு டேபிளாக இருக்கிறது கூட நம்ம கிடையாது பார்த்து. நம்ம இறந்தோம்னா என்ன ஆகுங்கிறீங்க? மண்ணோட சாப்பிட்டோம், மண்ணை தான் சாப்பிட்டோம், அதனால தான் மண்ணோட மக்க முடியுது பார்த்து. மண்ணனை மண்ணை சாப்பிடல, மண் மூலமாக வந்ததை சாப்பிட்டதுனால தான் நீங்கள் மண்ணுடம்புங்கிறாங்க. இந்த மண்ணுடம்பை நீங்கள் கொஞ்சம் பொண்ணுடம்பாக்கணும். இந்த பொண்ணுடம்பை அருளுடலாக்கணும். இந்த பொண்ணுடம்பாகும்போது ஒரு தேஜஸ் வரும் பார்த்து. இப்போ பக்கத்தில் பார்த்துருப்பீங்க ஓஷோடைய ஃபிகரை பாருங்களேன், எவ்வளோ ஒரு வசீகரம் பாருங்களேன். ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசை நெருங்கும் போது இந்த வசீகரம் நமக்கு வேண்டாமா? ஒரு ஈர்க்க வேண்டாமா? ஒரு சிங்க பார்வை, ஏதாவது தொய்யல் இருக்கான்னு பாருங்க. அடிக்கொருக்கா நான் வார்த்தை சொல்ல, குழந்தை அழகாக தானங்க பிறக்குது, அது ஏங்க வயசாக வயசாக அசிங்கமாகுது? ஏதோ புரோட்டா மாவை பெச மாதிரி ஆயிடுது மூஞ்செல்லாம். இவருக்கும் அதே மாதிரி தானே பிறந்தார், ஏன் இவர் மட்டும் அழகாகிட்டு அழகாகிட்டே போயிடறாங்க? ஒரு புத்தன் அழகாக தானே இருக்கான், தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கான் புத்தன், அழகாக தானே இருக்கான். ஜீசஸ் அழகாக தானே இருக்கார். ஒரு ஞானிகள் பூரா அவ்வளோ தேஜஸ் இருக்கு, அவ்வளோ ஒளி வெள்ளம் அவங்கள சுற்றி இருக்குது, அது எப்படி? இதுதான் திருப்பி திருப்பி நான் உங்கள்கிட்ட மன்றாடி கேட்குறேன், அந்த இடத்துக்கு வாங்கலை, நல்லா தானே இருக்கும். ஒரு மரம் சின்ன பூச்சி ஒரு சின்ன ரெண்டு இதழை விட்டு வெளியில் வருது. ஓஷோ சொல்கிறாரு, இந்த உலகத்தில் அற்புதம் என்னடான்னு கேட்குறாரு. பார்த்து, இந்த உலகத்தில் அற்புதம் என்ன? தாஜ்மஹாலா, சாய்வு கோபுரமா, பிரமிடா?
ஒரு விதை தன்னை இழந்து ஒரு ரெண்டு எதழை வெளியில் தள்ளும் பார்த்தீங்களா? இதை விட என்னங்க அற்புதம் வேணும்? இந்த பூமி படைச்சதில் அற்புதம் இதை விட வேறு என்ன வேணும்? அது ஒரு ஆலமரம் ஆகணுமா? இப்போ பாருங்களேன், அந்த வெளியில் வர்ற அந்த ரெண்டு இதழோட வர்ற அந்த ஒரு சின்ன செடி, ஒரு சின்ன குஞ்சு, கோழி குஞ்சு கூட கொத்துற வாய்ப்பு உண்டு. அதை கொஞ்சம் பாதுகாத்துக்கங்கிறாரு. இதை ஞானத்துக்கு ஒப்பிடுறாரு. அதை நீங்கள் பாதுகாப்பாக வளங்கங்கிறார். அது ஒரு ஆழ விருட்சமாக வருமா வராதா? அந்த மாதிரி ஞானத்தில் வரும்போது நீங்கள் அதை எல்லாரும் அழிக்க வருவாங்க பார்த்து. நீங்கள் தப்பாக போனால் கூட உங்களை இந்த பூமி விட்டுரும் பார்த்து. ஆனால் ஞானத்தை நோக்கி போகிறீங்கன்னா விடவே விட மாட்டாங்க வீட்டில் உள்ளவங்க பார்த்து. ஏன்னா நம்மளை விட்டு போயிடுவானோன்னு அதை ஓஷோ சொல்லவே இல்லைங்க. இந்த குடும்ப வாழ்க்கையில் இன்னும் ஈடுபாடோடு இருந்து விழிப்புணர்வோடு இருந்து இந்த வழி நடத்த தான் சொல்கிறாரே தவிர உங்களை விட்டு வெளியில் வாங்கன்னு சொல்லலையே. இது எத்தனை பேருக்கு தெரியுது? எத்தனை பேர் வந்து கல்யாணம் முடிக்காமல் எங்கேயோ ஒருத்தர்ட்ட உட்காந்துக்கிட்டு தன்னுடைய மனசை பூரா அழுத்தமாக வச்சுட்டு அந்த தப்பான எண்ணத்திலே வாழ்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க துறவுறக்கம் வாழ்ந்துட்டு. அதுக்கு ஒரு குடும்பத்தோட வாழ்ந்தால் கூட அந்த சுகத்தை அனுபவிச்சுட்டு பேசாமல் ஃபுல்லாக பொண்டாட்டி பிள்ளையோட நல்லா வாழ்ந்துருக்கலாமே. அந்த எண்ணத்தோடு அங்கே வாழ்கிறதுக்கு பேசாமல் அதை நிவர்த்தி பண்ணியிருக்கலாம்ல. அது குடும்பங்கிற பாதுகாப்பில் இருந்திருக்கலாம்ல. அங்கே போய் ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா இந்த எண்ணத்துலேயே நீங்கள் செத்தீங்கன்னா அந்த எண்ணத்தில் தான் திருப்பி பிறக்கணும். மற்ற அப்போ பிறந்ததுக்கான அர்த்தம் தெரிய வேண்டாமா? அதுக்காண்டி அந்த சூழலை வழங்கினேன். அதை திருப்பி சொல்கிறேன், அந்த செடி வளர்றது வளர வளராது அழகாகுதா அசிங்கமாகுதா? ஒரு மரமாகி பூத்து குலுங்கி கனிகளும் பூக்களும் இருந்து அந்த மர பறவைகளும் அவ்வளோ சுற்றி இருக்கும்போது அதுக்கு கீழே எவ்வளோ பெரிய நிழல் இருந்து அந்த அமைதியை நம்ம தூங்கும் போது அது எவ்வளோ சுகத்தை கொடுக்குற அந்த ஒரு மரம் வளர வளர அழகாது. ஏன் மனிதன் மட்டும் வளர வளர அசிங்கமாயிட்டே போகிறான்? அவளும் அழகாக வாய்ப்புக்கு உதாரணங்கள் வேணும்னா என் குருமார்களும் ஓஷோ மாதிரியும் புத்தர் மாதிரி ஆளுக தான் உதாரணமாக நான் கூ காட்ட முடியும். அது ஒரு உதாரணம் இருக்காங்கல்ல, அசிங்கமான நான் ஏற்றுக்கிறேங்கிறேன். நான் இல்லையே, அவன் அந்த அருளுடம்பாக்குவோம், அந்த தேஜஸ் உருவாக்கும், பொண்ணுடம்பாக்குவோங்கிறேன். மண்ணுடம்பு தான், மண்ணுடம்பை தான் நீங்கள் அருளோட அருளுடம்பாக்குற அளவுக்கு நீங்கள் உங்களை வளர்த்துக்க முடியுங்கிறது அந்த மணி மனித பிறப்பு கொடுத்தது. மனிதன் சும்மா வந்து பிறந்துட்டு சும்மா சாகிறதுக்குலாம் இங்கே வரலைங்க. அப்படி ஒரு பிறப்பு வேண்டாம் அப்படின்னா மனிதனை பிறக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க.